அடி 5:30 மணிக்கு ஜிஞ்சர் சோடா தருவேன் நான் உனக்கு.
அதுல இருந்து அவன் வேற லெவல்.
ஐயோ, கைப்புள்ள அருவலோட கிளம்பிட்டானே. இன்னைக்கு எத்தனை தலை ஊர்ல போதோ தெரியலையே.
5:30 மணிக்கு ஜிஞ்சர் சோடா சூப்பராக இருந்துச்சா? 5:30 மணிக்கு ஜிஞ்சர் சோடா வருதோ இல்லையோ, 8 மணிக்கு நம்ம வீடியோ போட்டுருந்தோம். இல்லைனா வந்து ஏன்டா வீடியோ போடலன்னு நிறைய பேர் கேட்க ஆரம்பிச்சிருவீங்க.
ஏய், வெளியில அக்னி வெயில் ஓவரா இருக்குன்னு உள்ள வந்தா நீ ரொம்ப பேசுற.
நான் கஷ்டப்பட்டு எல்லாரும் தினங்கி வீடியோ போகிறேன்ல, முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சதா மட்டும் ஷேர் பண்ணுங்கள். சரி ஓகே, என்னடா 5:30 மணிக்கு ஜிஞ்சர் சோடா என்னென்னமோ பேசுகிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃப்ரீ ஃபயரோட எவல்யூஷனு, அதாவது ஃப்ரீ ஃபயர் வந்து தம்மு தோன்லேருந்து இம்மா பெருசாக வளர்ந்துருக்காங்கன்னா அது காரணம் வந்து என்னென்னு தான் பார்க்க போகிறோம். அது வேறு லெவல் வெறித்தனமான காரணம் தான். என்னென்னு பார்த்தீங்களா, ஃபஸ்ட்டு கேம் இப்படி தான் இருந்துச்சு. கேமை பார்க்க எப்படி இருக்குது, பயங்கர மொக்கையாக இருக்கா, அப்படி தான் இருந்துச்சு. ஃபஸ்ட்டு கேம் அப்படி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிட்டு வந்தானுங்க. இங்கே பாருங்கள், அடுத்த அப்டேட்டுக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றி தான் வந்து பார்த்தீங்கன்னா கேம் வந்து வேறு லெவலில் இன்றைக்கி வச்சுருக்கானுங்க. அன்றையிலேருந்து நான் வேறு லெவல் ஆகிட்டான். அது இன்னிலேருந்து தான். அதுக்கப்புறம் தான் கேம் நிறைய பேர் விளாட ஆரம்பிச்சானுங்க. வெறித்தனமாக ஆயிடுச்சுன்னு தான் சொல்லுங்க. பாருங்க எப்படி குதிக்கிறான் பாருங்க. இதான் ஃபஸ்ட்டு இருந்தது கேமில் ஃப்ரீ ஃபயர் ஃபஸ்ட்டு விட்டான்ல, இப்படி தான் குதிச்சானா. அங்கே பாருங்க, ஸ்கேட் போர்டு கூட குதிக்கல, ஸ்கேட் போர்டு கூட தெரில, அப்படியே குதிக்கிறான். இருங்க எப்படி இறங்க பாருங்க, பாருங்க எப்படி இறங்குறான் பாருங்க. எட்ரா எட்ரா மெடிக்கிட்லாம் அதே மாதிரி தான் இருக்கு. ஆனால் மெடிக்கிட்டு கூட அப்பயும் அதே மாதிரி தான் இருக்குது. ஆனால் கன்னுலாம் வச்சிருக்கிறத ஒரு மாதிரி வச்சிருக்கான். எப்படி சொங்கி மாரி ஓடுறான் பாருங்க. ஹெல்மெட்லாம் அப்படியே தான் இருக்கு. ஆனால் ஓடுறது மட்டும்தான் சொங்கி மாரி ஓடுறான். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, ஏகேலாம் எப்படி இருக்கு பாருங்க. கண்ணை தூக்கிட்டு எப்படி ஓடுறான் பாருங்க. சுட்டுறதெல்லாம் பயங்கர சிரிப்பாக தான் இருக்கும். அங்கே பாருங்க, பப்ஜி மாரி தான், பப்ஜி மாரி இல்லை, இது பப்ஜிக்கு முன்னாடியே வந்த கேமு. இதுக்கப்புறம் தான் பப்ஜிலாம் வந்துச்சு. கில்லுலாம் எப்படி காட்டுது பாருங்க. ஃபஸ்ட்டே கூட வேறு லெவலில் இருந்துச்சு போல இருக்கு. அப்போலாம் விளையாண்டதா பக்கே இருந்திருக்காது. ஏன்னா வந்து அப்போ வந்து எம்பிலாம் ரொம்ப கம்மியாக இருந்திருக்கும். கில் ஆனால் சூப்பராக இருக்குங்க. எனக்கு இந்த பழசில் என்ன பிடிச்சிருக்குன்னா, கில் பண்ணுறப்ப ஒரு மண்டை ஓடு வருது பார்த்தீங்களா, அது செம்மையாக இருக்குது. அது இப்போ வச்சிருந்தா கூட நல்லா இருந்துருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ இருக்கிறது கொஞ்சம் மொக்கையாக தான் இருக்குது. ஒரு மாதிரி சிவப்பு கலர் வந்து செம்மையாக இருக்குது. அப்புறம் கில் பண்ணுறப்ப ஒரு மாதிரி சிவப்பு கலர் வருது பாருங்கள், அது உண்மையிலேயே செம்மையாக இருக்குது. அப்போலாம் அளவுக்குலாம் கிடையாது. நீங்கள் அளவுக்கு அப்புறம் குரோனா அப்புறம் கே கேரக்டரு ஒருத்தவனையும் கொண்டு போக முடியாது. நம்ம தலைவன் ஆடம் இருப்பான், அப்புறம் ஈவா இருப்பா. நம்ம தலைவன் ஆடம் வச்சு தான் பூரா பேர் விளாண்டாகணும். நோ பவர். அதுக்கப்புறம் தான் ஒவ்வொருத்தனா கொண்டு வந்து காசை பிடுங்க ஆரம்பிச்சானுங்க. ஃபஸ்ட்டு இருந்து வந்து ஆடம் தான். நம்ம தலைவன் தான் ஃபஸ்ட்டு உருவானா. அதாவது ஆடம் தான் உலகத்தில் ஃபஸ்ட்டு உருவானு சொல்லுவாங்க. அதுமாதிரி ஃப்ரீ ஃபயரில் ஃபஸ்ட்டு உருவானவும் ஆடம் தான். வேறு லெவல் வெறித்தனமான ஆடம். என்ன தான் பவர் இல்லைனாலும் ஆடமுக்குன்னு ஒரு கெத்து இருக்குங்க. எப்பயுமே ஆடம்னா ஒரு கெத்து தான். சுத்தமாக பவரே இல்லைனா கூட ஆடம்னா எப்பயுமே ஒரு கெத்து தான். என்ன சொல்கிறீங்க? மறக்காமல் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை ஆமாம் ப்ரோ, ஆடம் தான் ப்ரோ கெத்து, இல்லைடா அளவுக்கு தான்டா கெத்து அப்படின்னு வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் ஆடம் தான் கெத்து. ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து கேரக்டரு நம்ம தலைவன் ஆடமும் ஈவாவும் குட்டி போட்டது தான் அளவுக்கு எல்லாம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆடம் தான் எல்லாருக்கும் அப்பனே சொல்லலாம். ஃப்ரீ ஃபயரில் இருக்க கேரக்டர் எல்லாத்துக்குமே நம்ம ஆடம் தான் தலைவன் தான் அப்பன். சரி இட்ரா, இங்கே பாருங்கள் செமையாக தான் இருக்குது. ஃபஸ்ட்டே நல்லா தான் இருந்திருக்கு. அந்த வெஸ்ட்டு ஹெல்மெட்லாம் பார்க்குறதுக்கு வேறு மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் 5:30 மணிக்கு ஜிஞ்சர் சோடா, அதில் நான் வேறு லெவல் ஆகிட்டான்ற மாரி இந்தமாரி ஆகிட்டான். வேறு லெவலில் இருக்குது பார்த்தீங்களா, நல்லா தான் இருக்குது. இப்பயும் அதுக்கும் எவ்வளோ வித்தியாசம் பாருங்கள். சும்மா கிராஃபிக்ஸ் வைஸும் எப்படியெல்லாம் மாற்றி வச்சுருக்கானுங்க பாருங்கள். எக்கச்சக்கமாக மாற்றிருக்கானுங்க.
அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ ஃபாஜி எல்லோரும் ஏசியிருக்காங்க. நானே ஏசினேன், ஏன்னா அந்தளவுக்கு கேவலமாக தான் இருந்துச்சு. அதேமாதிரி தான் ஃபஸ்ட்டு எந்த கேம் வந்தாலுமே இந்த மாதிரி தான் இருக்கும். நான் வந்து பப்ஜி வந்த அன்றைக்கே ஃபஸ்ட்டு விளாண்டேன். அதில் இப்படி இதை விட மோசமாக இருந்துச்சு. இதாச்சும் கொஞ்சம் தேவலாம். அதில் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஷூட் பண்ண முடியுங்க. அது டீம்மேட் வருவானுங்க பார்த்தியா, நம்ம டீம்மேட்டே நம்ம சுடலாம், சுட்டா சாவானுங்க. அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. பப்ஜி வந்தவொடனே ஏற்றி விளாண்டு பார்த்தேன். அதுக்கப்புறம் அதை டெலிட் பண்ணிட்டேன், என்னடா ஃபோன் இப்படி சூடாகுதுன்னு. அதுக்கப்புறம் நம்ம தலைவன் ஃப்ரீ ஃபயருக்கு வந்துட்டேன். வந்து நான் ஃப்ரீ ஃபயர் விட்டு போக மனசும் வராது. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து குறைஞ்ச எம்பியில் ஃபோனை ஹேங் ஆகாது, தரமாக வச்சு விளாட்லாம். இப்போ வந்து ஹேங் ஆனால் கூட இப்போ ஹேங் ஆகுது, அப்போல்லாம் சுத்தமாக ஹேங் ஆகாது. நம்ம லோ எண்ட் டிவைஸில் கூட அழகாக விளாட்லாம். ஹை எண்ட் டிவைஸ் கூட தேவையில்ல விளாட்றதுக்கு. லோ எண்ட் டிவைஸ் இருந்தாலும் பர்ஃபெக்டாக விளாட்லாம். அந்த லெவலில் தான் அப்போ கேம் இருந்துச்சு. இப்போ வந்து கொஞ்சம் அப்டேட் பண்ணி பண்ணி கொஞ்சம் எம்பி பெருசாகிருச்சு. அப்புறம் வந்து கிராஃபிக்ஸ்லாம் பெருசாக இருந்தனால கொஞ்சம் லேக் ஆகும். அது 2 GB 3 GB lag ஆகும். ஏன் 6 GBக்கே லேக் ஆகுதுன்னா வச்சிங்களா. கேம் வந்து அந்தளவுக்கு மாற்றி தரமாக வச்சிட்டானுங்க. ஏன்னா நிறைய பேர் அந்த கேமுக்கு அடிக்ட் ஆகிட்டேன்னு சொல்லுவேன். ஏன் நானே ஒரு டைமில் அடிக்டாக இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து நானே புரிஞ்சுட்டு வெளியே வந்துட்டேன். டாப் அப்லாம் அப்போல்லாம் போட்டிருந்தேன். ஒரு ஒரு வீக்லி மெம்பர்ஷிப் அப்படி இப்படின்னு போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து நானே புரிஞ்சுக்கிட்டு எதுக்கு தேவையில்லாமல் நம்ம எதுக்கு இதுக்கு செலவு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கட் பண்ணிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக டாப் அப்பு சுத்தமாக பண்ணுறது கிடையாது. ஏன் 30 ரூபா அப்புறம் வந்தால் கூட அதை போகிறத விட நான் யோசிக்கிறேன். அந்த லெவலுக்கு தான் மாறிட்டேன். சரி ஓகே கைஸ், இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஃப்ரீ ஃபயர் வந்து எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு உழைச்சி வந்திருக்கானுங்கன்னே. கஷ்டப்பட்டு தான் வந்திருக்கானுங்க, அது இல்லைன்னு சொல்ல. ஆனால் கஷ்டப்பட்டு வந்ததுக்கு இப்படியாடா பிடுங்குவீங்க, ஒரு அளவுக்கு பிடுங்கலாம். நான் ரொம்ப ரொம்ப கஷ்டப்படல. கேம்னா அப்படி தானே கஷ்டப்பட்டு தான் ஆகணும். ஏன்னா கேம் டெவலப்பர்னா உங்களுக்கு என்ன வேலை, இதானே வேலை. அதுக்குன்னு இந்த அளவுக்கு வந்து டைமண்டை வச்சு பிடுங்க பிடுங்க பிடுங்குறானுங்க. அதானே இவ்வளோ கஷ்டப்பட்டால் பிடுங்காமலா இருப்பானுங்க, வச்சு செய் செய்யு தான் செய்வானுங்க. சரி ஓகே கேஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு அந்த பழைய ஃப்ரீ ஃபயர் பிடிச்சிருந்தா, இல்லை இப்போ 5:30 மணிக்கு ஜிஞ்சர் சோடா வேறு லெவலில் அதை பிடிச்சிருந்தா மறக்காமல் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். சரி okay guys, bye bye, take care.